இந்த வயசு பொண்ணுங்களை வீட்டுல வச்சுக்கிறது நல்ல பாம்பை கழுத்துல போட்டுக்கிறதுக்கு சமம். நீ என்ன சொல்ற?
வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா சார்?
என் பொண்ணு இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லப்பா. சரியா படிக்கிறது இல்ல, நேரத்துக்கு சாப்பிடுறது இல்ல, வேளா வேலைக்கு தூங்குறது இல்ல.
டெலிவரி டைமா சார்?
அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலப்பா.
அதானே.
கண்ட கண்ட சினிமாவை பார்த்துட்டு காதல் கிதல்னு சிக்கி இருப்பாளோன்னு நான் பயப்படுறேன்.
ஐயோ,
இவ்வளவு வயசாச்சு, அதுவும் ஆம்பளை, நீயே காதல்னா இப்படி பயப்படுற? அது எப்படிப்பா இந்த பொண்ணுங்க மனசு மட்டும் தாவணி கட்டின உடனே துணையை தேடி ஓடுது?
சாரி சார், அந்த சப்ஜெக்ட்ல நான் ரொம்ப வீக் சார்.
இப்ப அந்த சப்ஜெக்ட்ல தான் அவ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாளுங்கிற பயம் எனக்கு வந்திருக்கு.
சார், நான் வேணும்னா தினம் அவங்களுக்கு தெரியாம அவங்கள காலேஜ் வரைக்கும் ஃபாலோ பண்ணி போய் அவங்க யாரையாவது லவ் பண்றாங்களான்னு கண்டுபிடிச்சி உங்ககிட்ட சொல்லட்டா சார்?
இந்த சின்னத்தனமான வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது. என் மகளை இனிமே கண்டிப்பா வளர்க்க போறேன். பாட்டு கூத்துன்னு இனிமே அவ சுத்தக்கூடாது. மியூசிக் கிளாஸ கூட நிறுத்த போறேன். உன் தம்பிய நல்ல இடமா பார்த்து வேலையில சேர சொல்லு.
சார், தெழுதுப்பன் தம்பியை வேலை விட்டு நிறுத்திட்டீங்கன்னா குடும்ப செலவுக்கு ரொம்ப கஷ்டப்படும் சார்.
பாட்டு டியூஷனை நிறுத்துறேன், பாடத்துக்கு டியூஷன் வைக்கிறேன். ஏன்னா இனிமே அவளுக்கு பாடத்து மேலதான் கவனம் இருக்கணும். நீ என்ன பண்ற, டெய்லி நீ என் வீட்டுக்கு வந்து அவளுக்கு பாடம் கத்து கொடுக்குற.
பொண்ணுங்களோட தனியாக விடாதீங்க சார், ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஏன்பா பயப்படுற? நான் இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் நீ வர்ற. பா.
நோ நோ, இது அராஜகம். என்னோட பாட்டு கிளாஸ் நிறுத்த அப்பாவுக்கு என்ன உரிமை இருக்கு? இந்தியா ஜனநாயக நாடு. ஜனநாயக சோசியலிசம் வெறும் பேச்சுல மட்டும் இருந்தா போதாது.
ராஜா, இந்தியா ஒரு ஜனநாயக நாடுதான். தேவைப்பட்டா எமர்ஜென்சியை கொண்டு வர அதிகாரம் உண்டு. என் பொண்ணு சாதாரண சரோஜினியா இருந்தா போதும். பாட்டை கத்துக்கிட்டு பெரிய பத்மா சுப்பிரமணியமாக வேண்டாம்.
ஐயோ, பத்மா சுப்பிரமணியம் டான்சர், பாடகி இல்ல.
இதெல்லாம் எதுக்கு? இதுதான் என் முடிவு. இதுக்கு நீ கட்டுப்பட்டா நான் இங்க இருக்கேன், இல்ல குற்றாலம் போறேன் எல்லாரையும் தலைமுழுகிறதுக்கு.
வணக்கம் சார்.
வாப்பா, இவர்தான் மாஸ்டர். இனிமே உனக்கு இவர்தான் பாடம் சொல்லி கொடுக்க போறார்.
வணக்கம்மா.
இந்திரன் மாதிரியே இருக்கீங்களே, நீங்க இந்திரனோட அண்ணனா?
இல்ல, இந்திரன் என்னுடைய தம்பி.
நான் சொன்னதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
வித்தியாசம் இருக்கு. காந்தியை கொன்னது கோட்சேன்னு சொல்லணும், கோட்சே கொன்னது காந்தியன்னு சொல்லக்கூடாது. I am right sir?
புல்லரிக்க வைக்கிறியப்பா.
என் தம்பி விட்டுட்டு போன பணியை நான் ஆரம்பிக்கிட்டா?
டியூஷனா? இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, நாளையில இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். மிஸ்டர்
ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன்.
இவ்வளவுதான் பேரா இல்ல என்ன பாக்கி இருக்கா?
அவ்வளவுதான்.
கர்மம்.
Take it easy.
Hello,
Indiran இருக்காரா?
உள்ள வாங்க மிஸ் சரோஜினி.
என் பேர் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இந்திரன் தேடி வந்திருக்கீங்க. முகத்துல வேற அசிறு வழியுது. அண்ணன் வேற தூக்கத்துல உங்களை பத்தி பேசுவாரு.
என்ன பெத்துவாரு?
சரோ பைத்தியம், என்ன நம்பி ஏமாந்து போறியா அப்படிம்பார். வாங்க மிஸ் சரோஜினி.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ஏன் சும்மா ரீல் விடுறீங்க? அண்ணன் பாடம் சொல்லிக் கொடுக்க வரக்கூடாதுன்னு உங்க அப்பாவோட ஆர்டர். அவரை பார்க்காம கண்ணு பூத்து போச்சு. அதான் வீட்டுக்கு வந்து தரிசனம் கொடுத்து தரிசனம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கீங்க. கரெக்டா?
Hundred percent correct. அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி உங்ககிட்ட கொடுக்கலாமா?
With pleasure. வாங்க, இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
சரோஜினி இங்க எதுக்கு வந்தா?
லவ் லெட்டர் கொடுக்க.
குடு குடு குடு, சும்மா குடுடா.
அது உனக்கு இல்ல, இந்திரனுக்கு. நான் ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், இந்திரனுக்கு தான் கொடுப்பேன்.
இந்தா இந்திரன் வந்தாச்சு.
லவ் லெட்டர் கொடுத்தாச்சு.
சத்த சத்த
என்ன?
அவ ஃப்ரெண்ட் வீட்டு அட்ரஸ் கொடுத்து நான் சாயந்தரம் மீட் பண்ண சொல்லிருக்கான். ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் அவ வீட்டுல அவளுக்கே சின்னதா இருந்து பாடம் சொல்லி கொடுக்கணும். ஏழு மணிக்கு மேல அவ ஃப்ரெண்ட் வீட்டுல அவளையே இந்த மாதிரி லவ் பண்ணணும். அதர் மூளை இதர் மூளை அவளுக்கு என்ன காரியத்தை போறோம் போயிடுவா. நான் சந்தி சந்தி ஓடணும், முச்சந்தில சந்தை இந்த மாறணும்.
ஐயோ பாவம், எப்படின்னு சமாளிக்க போற?
ஒரு கையில கோந்து பாட்டில், ஒரு கையில மீசை, ஒரு கையில சந்திரன் ட்ரெஸ், ஒரு கையில இந்திரன் dress.
Very good. Chandran means punctuality.
தம்பி தம்பி, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இந்தாங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே உங்களை ஸ்பெஷலா கவனிக்க சொன்னாரு.
ஐயோ எதுக்குங்க இதெல்லாம்?
ஆறு அமர உட்கார்ந்து சாப்பிடுங்க.
இப்போ நேரம் இல்லைங்க.
ஏன் எப்படி?
ஐயோ ஏன் அவசரம் உங்களுக்கு என்ன தெரியும்? சரி இதை மட்டும் எடுத்துக்கிறேன்.
எங்க மிஸ் இவ்வளவு அவசரமா போற? சிங்கிள் டீ குடிக்கிற பத்து ரூபா கூட.
டீ குடிக்கிறதுக்கு பத்து ரூபாய் வேணுமா உனக்கு?
ஸ்பெஷல் மசாலா மச்சான்.
எனக்கு இப்படி ஒரு எம்என் நம்பியாரு.
சேட்டை டாய்லெட் போய் சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாடா.
சரி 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 சரி, என் பைக்கு ஆஃப் பண்ணி தொலைக்காத, நான் இப்பவே வந்துடுறேன்.
ம் ம்
I am sorry sir.
யோ, ஓவர் ஸ்பீடா சார்ஜ் பண்ண சொல்லுவேன்.
சார், ஹாஸ்பிட்டல் அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காங்க சார்.
அப்பா சீரியஸ், நீ இப்படி போனா உன்னை வந்து பாக்குறது எவன்யா? சிகரெட் இருக்கா?
பழக்கம் இல்லை.
குடிக்கிறது இல்லையா? சரி போயா.
வாங்க மிஸ்டர் இந்திரன், நான் தான் புஷ்பா. இது எங்க வீடுதான். சரு மாடியில இருக்கா. சரு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. மாடி பக்கம் யாருமே வரமாட்டோம்.
Thank you thank you. உங்க மாதிரி சிநேகிதங்க இருந்தாலே உலகத்துல காதலர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
எங்க அப்பா ஒரு காலத்துல காதலிக்க இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான். அதான் எங்களால முடிஞ்ச சோசியல் சர்வீஸ் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன்.
வா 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 வா, என்ன பரந்த மனப்பான்மை. குட். பை, உங்க அப்பா எங்க வேலை பார்க்கறாரு?
Assistant commissioner.
Assistant கமிஷனரா?
இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல.
இன்கம் டாக்ஸ்லயா? நான் போலீஸ் கமிஷனர் நினைச்சேன்.
போலீஸ்னா அவ்வளவு பயமா?
சீ சீ சீ, பையா இல்ல, மரியாதை மரியாதை.
ஓ
இப்ப கொஞ்ச நாளாவே எனக்கு போலீஸ்னா கொஞ்சம் மரியாதை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. தப்பு ஒண்ணும் இல்லையே? நம்ம அடி போலாமா?
ஓ எஸ்.
Thank you.
இத பாருங்க, நான் சொல்றேன், இதே நேரத்துல இதே இடத்துல நாளையில இருந்து நாம தினமும் சந்திக்கிறோம். இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
திரும்ப தற்கொலை பண்ணிப்ப?
தினமும் சந்திக்கிறோம்.
நான் தினமும் சாகுறோம்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. சரின்னு சொல்லுங்க. சரின்னு சொல்லுங்க.
சரி.
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. லா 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 லா. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu லா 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 லா. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu.